இனிய இயேசுவில் எனதருமை நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, திரு அவையின் வரலாற்றில் புனித பேதுருவும் புனித பவுலும் ஒரு சிறப்பிடம் பெறுகின்றனர். இருவரையும் நாம் திருத்தூதர்கள் என்று சொல்லி அழைக்கிறோம். திருத்தூதர்கள் இவர்கள் இருவரும் கட்டிய திரு அவையிலே நாம் பங்காளிகளாக, உரிமை பேற்றின் பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். முதலில் புனித பேதுரு, திருத்தூதரான புனித பேதுருவை பற்றிய ஒரு தகவல்களை தெரிந்து கொள்வோம். புனித பேதுரு இயேசுவால் அழைக்கப்பட்டவர். மீனவராக இருந்த அவரை இயேசுவே அழைத்து, உன்னை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்று சொல்லி அவருக்கு ஒரு புதிய பணியை, ஒரு புதிய திசையை அவருக்கு கொடுக்கிறார். புனித பேதுருவை நாம் உற்று நோக்கி பார்க்கும் பொழுது அவர் ஒரு எளிமையான பின்புலத்திலிருந்து இயேசுவின் சீடராக வந்தவர். மிகவும் படித்திராத ஒரு நபராக, அதிகமாக உணர்வு வயப்பட்ட நிலையிலே தன்னுடைய எண்ணங்களை இயேசுவிடம் சொல்பவராக புனித பேதுரு இருக்கிறார். இயேசுவே ஒரு சில இடங்களில் அவரை பாராட்டுவதும், வேறு சில இடங்களில் அவரை அப்பாலே போ சாத்தானே என்று அவரை கடிந்து கொள்வதுமாக இயேசுவுக்கும் திருத்தூதர் பேதுருவுக்குமான தொடர்பானது ஒரு புதிய நிலையிலே நாம் பார்க்க வேண்டிய தொடர்பு. இயேசு கடல் மேல் நடந்து வர நானும் நடந்து வருவேன் என்று இறங்கி சற்று நம்பிக்கை இழந்த நிலையிலே கடலில் மூழ்கக்கூடிய சூழலிலே இயேசு அவரை கைப்பிடித்து உயர்த்துகிறார். இயேசு அவரை கைப்பிடித்து உயர்த்திய அந்த நிகழ்வை நாம் மனதிலே கொண்டு வருவோம். சாதாரண நிலையில் இருந்த பேதுருவை இயேசுவே அவரது சீமோன் என்ற பெயரை மாற்றி அவருக்கு இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன் என்று சொல்லி ஒரு புதிய பெயரை தந்து, ஒரு புதிய பணியை தந்து அவரை கைப்பிடித்து இயேசு உயர்த்துகிறார். இயேசுவையே மறுதளித்த நிலையிலும், அவரை எனக்கு தெரியவே தெரியாது என்று சொன்ன நிலையிலும் அவர் மனம் வருந்தி அழும்பொழுது அவருக்கு மன்னிப்பளித்து மீண்டுமாய் அவரை கைதூக்கி உயர்த்தக்கூடிய இயேசுவை நாம் பார்க்கிறோம். ஒரு யூத பாரம்பரியத்திலே மூழ்கியிருந்த திருத்தூதர் பேதுரு யூதர்களுக்கான ஒரு திருத்தூதராக அவர் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார். இயேசுவின் இறப்புக்கு பின்னதாக அவரது உயிர்த்தெழுந்தலை நேரில் கண்ட மகதலேன் மரியா அவரை பற்றி சொன்னபொழுதும் இவர் சற்று ஓடிச் சென்று இயேசுவின் உயிர்த்தெழுதலை பற்றிய செய்தியை அறிந்து கொள்ள விரைந்து செல்வதை நாம் பார்க்கிறோம். அது முதற்கொண்டு இயேசுவால் புதிய உறுதியை பெற்ற பின், தூய ஆவியானவர் இறங்கி வந்த பின்னதாக சாட்சியம் பகரும் ஒரு மனிதராக திருத்தூதர் பேதுரு நமக்கு தென்படுகிறார். பெரும் கூட்டத்திற்கு அவர் இயேசுவின் நற்செய்தியை அறிவிப்பவராக, ஏராளமான மக்களுக்கு, 5000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பவராக, இப்படியாக அவரது வாழ்வை முழுவதுமாக இயேசுவுக்காக அவர் அர்ப்பணிக்கிறார். நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் பற்றி எங்களால் அறிவிக்காமல் இருக்க முடியாது என்று சொல்லி தனது பணியின் ஒரு உச்ச நிலையை அவர் மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார். புனித பேதுரு என்றால் எளிமை, புனித பேதுரு என்றால் திரு அவையின் தொடக்கம், புனித பேதுரு என்றால் அவர் முதல் திருத்தந்தையாக இருந்து திரு அவையை நடத்திய ஒருவர் என்ற பல கோணங்களில் புனித பேதுருவின் அடையாளம் நமது மனக்கண் முன் நிற்கிறது. இப்பொழுது திருத்தூதர் பவுலை பற்றி சற்று சிந்தித்து பார்ப்போம். யார் இந்த பவுல்? ஒரு பரிசேயராக இருந்து யூத சட்டங்களை அச்சு பிசகாமல் அவர் கடைபிடித்தவர். யார் இந்த இயேசு, யார் இந்த கிறிஸ்தவர்கள் என்பதை பற்றிய ஒரு ஆழமான புரிதல் இல்லாத நிலையிலே கிறிஸ்தவர்களை மிகவே துன்புறுத்தியவர். ஏன் இந்த கிறிஸ்தவர்கள் யூத சட்டங்களுக்கு புறம்பாக இருக்கிறார்கள், ஆகவே அவர்களை அடித்தொழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்டவர் என்றே நாம் சொல்லலாம். ஆனால் இயேசுவால் தடுத்து ஆட்கொட்டப்பட்ட பின்னதாக அவரது வாழ்வே மாறுகிறது. அவர் ஒரு புதிய பார்வையை பெறுகிறார். புறவினத்தாரின் திருத்தூதராக அவர் மாறுகிறார். தன்னை அவர் திருத்தூதர் என்றே அழைத்துக் கொள்கிறார். தான் இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு நேரடியான ஒரு நம்பிக்கை உணர்வால் தனது வாழ்வு மாறியதையும், இயேசுவின் நற்செய்தியை தன் வாழ்நாள் முழுக்க அவர் அறிவிக்க தன்னை முழுமையாக அர்ப்பணித்ததையும் நாம் இந்த வேளையிலே நினைவு கூற வேண்டும். புனித பவுலடியாரின் பல்வேறு விதமான மறைபரப்பு பணிகளை திரு அவை இன்றும் கூட ஆழமாக அதை பற்றிய நம்பிக்கையை வளர்த்து வருகிறது. அவரது மறைபரப்பு பணி, மறைபரப்பு பயணங்கள் என்றால் மொத்த ஐரோப்பாவையும் அடக்கிய ஒரு பயணமாக அது இருந்தது. தனது 35 ஆண்டுகால அனுபவத்திலே பல புதிய திரு அவைகளை அவர் உருவாக்குகிறார். ஏறக்குறைய 13,000 மைல் தூரத்தை அவர் தனது வாழ்நாளிலே கடந்து இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்க அவர் செல்லுகிறார். என்னோடு இயேசு இருந்தால் போதும், எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, எனக்கு மரணத்தை பற்றிய பெரிய அக்கறை இல்லை, கிறிஸ்துவுக்காக நான் இறந்தாலும் அதுவும் எனக்கு ஆதாயமே என்று சொல்லி தன்னுடைய மக்களுக்கு அவர் கடிதம் எழுதியவர். புனித பவுலடியார் அவரது வாழ்வை நாம் இரு கோணங்களிலே பார்க்க வேண்டும். ஒன்று, அவர் நன்றாக படித்தவர், கற்றறிந்தவர். கமாலியேல் என்பவரது கற்பித்தலிலே அவர் தன்னை இணைத்து கொண்டு அவர் யூத சட்டங்களை ஆழமாக படிக்கிறார். படித்த பின்னதாக அவருக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய யூட்டன் என்று சொல்லலாம். இயேசுவை அவர் சந்தித்த விதம், தடுத்தால் கொல்லப்பட்ட விதம், தமஸ்கு நகரிலே நடந்த அந்த ஒரு வித்தியாசமான நிகழ்வு அவரது வாழ்வை புரட்டி போட்ட பின்னதாக இயேசுவின் திரு அவைக்காக, இயேசுவினால் அவரது இரத்தத்தினால் கட்டப்பட்ட திரு அவைக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து அவர் கடிதங்கள் எழுதுகிறார். புதிய திரு அவையை உருவாக்குங்கால் அவர் அவர்களை விட்டுவிடாமல் தொடர்ந்து அவர்களோடு கடிதங்கள் வாயிலாக தனது வாழ்வின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார். இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்க தான் மேற்கொண்ட பயணங்களிலே அவர் பட்ட அடிகள், காயங்கள், அவர் பட்ட பல்வேறு துன்பங்கள், விரட்டி அடிக்கப்பட்டது, அவர் கப்பலிலிருந்து அவர் தூர வீசப்பட்டது, தண்ணீரில் மூழ்கி ஏதோ பல நாட்கள் இருந்தது, இப்படியான பல்விதமான அனுபவங்களை புனித பவுலடியார் தனது நம்பிக்கையின் சாட்சியமாக அடுக்கிக் கொண்டே போகிறார். ஒரு நிலையிலே புனித பேதுருவின் தலைமைத்துவம் திரு அவைக்கு தேவைப்பட்டது போல, இன்னொரு நிலையிலே திருத்தூதரான புனித பவுலடியாரின் புறவினத்தாருக்கான நற்செய்தியானது அது உலகெங்கும் பரவி நாமும் கூட இப்பொழுது கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம் என்றால் அதற்கு ஒரு அடித்தளமிட்டவர் யார் என்றால் புனித பவுலடியார் என்பதை நாம் இந்த வேளையிலே நினைவில் கொள்ள வேண்டும். அவர் ஒரு ரோமானிய குடியாக இருந்ததாலே அவரது இறுதி நாளிலே அவர் சிலுவையில் அறையப்படாமல் தலை வெட்டப்பட்டு அவர் இறக்கிறார் என்று வரலாறு நமக்கு சொல்லுகிறது. ஏறக்குறைய கிபி 10 பிறந்த அவர் இயேசுவின் நற்செய்திக்காக தன்னை முழுவதுமாக ஆட்படுத்தி கொண்டு ஏதோ பல நற்செய்தி ஒட்டிய பல செய்திகளை எல்லாம் தனது மடல்களிலே அவர் தேக்கிக் கொண்டு மொத்த திரு அவைக்கும் இன்றும் ஒரு ஒளிரும் விளக்காக அவர் இருக்கிறார் என்றால், புனித பேதுருவும் புனித பவுலும் அவர்களது திருத்தூது பணியும் இன்று நமக்கு கொடுக்கக்கூடிய சவால்கள் இன்றைய வாழ்வையே அது புரட்டி போட்டுவிடும் என்றே நாம் சொல்ல வேண்டும். ஒருவர் படித்தவர் அல்ல, இன்னொருவர் மெத்த படித்தவர். ஒருவர் உணர்வு வயப்பட்டவர், ஒருவர் அறிவு வயப்பட்டவர், ஒருவர் தலைமை பண்பிலே நிலைத்து நின்றவர், ஒருவர் எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்க முடியுமோ அங்கெல்லாம் ஓடிச் சென்று ஓடிச் சென்று நற்செய்தியை அறிவிக்க பல மைல்கள் பயணித்தவர். இப்படியாக இரு தூண்கள், இந்த தூண்கள் இரண்டும் திரு அவையை தொடர்ந்து தாங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் இன்று நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அடிப்படையான செய்தி.